எந்த கதையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு makkal thilagam அவர்கள் விஜயா வாகினி திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் நிறுவனரான நாகிரெட்டி அவர்கள் கிட்ட ஆலோசனை நடத்திருக்காங்க. தெலுங்குல வெளியான கதாநாயகடு என்ற திரைப்படத்தை புரட்சி தலைவர் அவர்கள் பார்த்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிருக்கு. தன்னலமற்ற மக்கள் சேவகனாக புரட்சி தலைவர் அவர்களும் அவருக்கு இணையாக puratchithalaivi amma அவர்களும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்தது. இந்த படத்துக்கு நம் நாடுன்னு பெயர் வச்சிருந்தாங்க. மக்கள் எல்லாருமே புரட்சி தலைவர் அவர்களை வாத்தியார்னு ரொம்ப அன்போடு அழைப்பாங்க. இந்த வார்த்தையை பயன்படுத்திய கவிஞர் வாலி அவர்கள் வாங்கையா வாத்தியார் ஐயா என தொடங்கும் பாடல் வரிய ரொம்ப அற்புதமா எழுதி கொடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்களுடைய நடிப்புல வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்துடைய வெற்றியை தொடர்ந்து விஜயா வாகினி தயாரிப்பு நிறுவனம் makkal thilagam அவர்களை வச்சு இன்னொரு படத்தை தயாரிக்க முடிவு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி makkal thilagam அவர்களும் இதே தயாரிப்பு நிறுவனத்துல இன்னொரு படத்துல நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்காங்க. எந்த கதையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு makkal thilagam அவர்கள் விஜயா வாகினி திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் நிறுவனரான நாகிரெட்டி அவர்கள் கிட்ட ஆலோசனை நடத்திருக்காங்க. அப்ப நாகிரெட்டி அவர்கள் தெலுங்குல NT Ramarao அவர்கள் நடித்த கதாநாயகடு என்ற திரைப்படத்தை தமிழ்ல நாம எடுக்கலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்லியிருக்காங்க. தெலுங்குல வெளியான கதாநாயகடு என்ற திரைப்படத்தை புரட்சி தலைவர் அவர்கள் பார்த்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிருக்கு. ஆனா தமிழுக்கு ஏத்தா மாதிரியும் புரட்சி தலைவர் அவர்களுக்கு ஏத்தா மாதிரியும் 3 நாள்ல இந்த திரைப்படத்துக்கு தேவையான திரைக்கதையை உருவாக்கியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல்ல நேரடியா ஈடுபட நினைத்த அந்த நேரத்துல புரட்சி தலைவர் அவர்கள் அதுக்கேத்த மாதிரி இந்த படத்துடைய கதை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு அளிக்கிறாங்களோ அதே வரவேற்பு அரசியல்லையும் இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்கள். நம் நாடு திரைப்படத்துடைய கதை என்ன அப்படின்னா, இந்த படத்துல கதாநாயகன் தன்னலமற்றவன், மக்களுக்காக உழைக்க நினைப்பவன். அது மட்டும் இல்லாம அரசியல்ல நடமாடும் சில ஊழல் பெருச்சாலிகளை தண்டிக்க நினைப்பவன். இதனால ஊழல் பெருச்சாலிக்கும் கதாநாயகனுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் உருவாகுது. ஆனா கதாநாயகன் மக்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்று நகரசபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இப்படிதான் இந்த படத்துடைய கதை உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த படத்துடைய தயாரிப்பாளரான நாகிரெட்டி அவர்களுக்கு படத்துடைய கதை ரொம்பவே பிடிச்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம 3 நாள்ல இந்த படத்துக்கான கதை வசனத்தை எழுதி முடிச்சிருக்காங்க. தன்னலமற்ற மக்கள் சேவகனாக புரட்சி தலைவர் அவர்களும் அவருக்கு இணையாக puratchithalaivi amma அவர்களும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்தது. இந்த படத்துக்கு நம் நாடுன்னு பெயர் வச்சிருந்தாங்க. படத்துடைய கதைப்படி மக்களுடைய ஆதரவோடு புரட்சி தலைவர் அவர்கள் தேர்தல்ல நிக்கிறாங்க. மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு புரட்சி தலைவர் அவர்களுக்கு இருக்கு. அப்ப ஏழை மக்கள் வந்து புரட்சி தலைவர் அவர்களை வரவேற்று ஒரு பாடலை பாடுறாங்க. இதான் படத்துடைய சூழல். இந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு பாடலை எழுதணும்னு கவிஞர் வாலி அவர்கள் கிட்ட போய் கேட்டிருக்காங்க. மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்து கொண்ட கவிஞர் வாலி அவர்கள் ரொம்ப அற்புதமாக ஒரு பாடலை எழுதி கொடுத்திருக்காங்க.
மக்கள் எல்லாருமே புரட்சி தலைவர் அவர்களை வாத்தியார்னு ரொம்ப அன்போடு அழைப்பாங்க. இந்த வார்த்தையை பயன்படுத்திய கவிஞர் வாலி அவர்கள் வாங்கையா வாத்தியார் ஐயா என தொடங்கும் பாடல் வரிய ரொம்ப அற்புதமா எழுதி கொடுத்திருக்காங்க. விஜயா வாகினி திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு சொந்தமான 14 படப்பிடிப்பு தளத்துல கிட்டத்தட்ட 7 படப்பிடிப்பு தளத்துல நம் நாடு திரைப்படத்துக்கான ஷூட்டிங் நடந்திருக்கு. அப்ப 7 படப்பிடிப்பு தளத்திலையும் மாறி மாறி படத்துடைய ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்கு. முதன் முதலா பாடல் பதிவோட தான் படத்துடைய ஷூட்டிங்கை தொடங்கியிருக்காங்க. சில நேரத்துல புரட்சி தலைவர் அவர்கள் விஜயா வாகினி திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் படப்பிடிப்பு தளத்திலேயே தங்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டிருக்கு. நம் நாடு திரைப்படத்துக்கான படப்பிடிப்பு கிட்டத்தட்ட 10 நாள்ல ரொம்ப வேக வேகமா எடுத்திருக்காங்க. 10 நாளைக்கு அப்புறமா எந்த அளவுக்கு நாம படத்தை எடுத்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு கணக்கிட்டப்பதான் தெரியுது, படத்துடைய முழு பகுதியையுமே படமாக்கியிருக்காங்க. 10 பத்து நாள்ல நம் நாடு திரைப்படம் எடுத்து முடிக்கப்பட்டதுன்றது ஒரு தனி சிறப்புனே சொல்லலாம். நம் நாடு திரைப்படத்துக்கான ஷூட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா படத்தொகுப்புக்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. படத்தொகுப்பாளர் ஜம்புவோடு இணைந்து புரட்சி தலைவர் அவர்களும் படத்தொகுப்பு பணியை மிக சிறப்பாக மேற்கொண்டிருக்காரு. ஜம்பு அவர்களாலே புரட்சி தலைவர் அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடியலையா படத்தொகுப்பு பணியில. அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் அவர்கள் ரொம்ப ஈடுபாடோட இருந்திருக்காங்க. படம் தொகுக்கப்பட்டதுக்கு அப்புறமா படத்தை போட்டு பார்த்திருக்காங்க. அப்ப நாகிரெட்டி அவர்களுக்கும் புரட்சி தலைவர் அவர்களுக்கும் ரொம்பவே பிடிச்சு போயிருக்கு படத்தை பார்க்கும்போது. அப்பவே படத்துடைய வெற்றி உறுதியாயிருக்கு.